Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம கல்லாமை மற்றும் செங்கோன்மை அப்படிங்கிற ரெண்டு அதிகாரங்கள் தான் படிக்க போறோம். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி பதினான்கு அதிகாரங்கள் படிச்சு முடிச்சாச்சு. நீங்க இன்னும் படிக்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா வீடியோவும் கிடைக்கும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து கல்லாமை. கல்லாமை அப்படின்னா கல்வி கற்காதவர்கள். ஓகேவா? சோ திருவள்ளுவர் வந்து கல்வி கற்காதவர்களை என்னெல்லாம் சொல்றாருன்னு படிக்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க. அரங்கு இன்றி வட்டு ஆடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொழல். ஓகேவா? நிரம்பிய நூலின்றி கோட்டி கொழல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அறிவை வளர்ப்பதற்கு தேவையான நூல்களை கல்லாதவர்கள். ஓகேவா? தேவையான புக்ஸை படிக்காம கோட்டி கொழல் அப்படின்னா கற்றவர்கள் முன்னாடி போய் பேச ஆசைப்படுற ஒருத்தரை வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அரங்கு இன்றி வட்டு ஆடி. ஓகேவா? அரங்கின்றி வட்டு ஆடினா சூதாடுறது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் சூதாடுறதுக்கு ஒரு அரங்கம், அதாவது ஒரு ரூமை வந்து கெட்டணும். அதுக்கடுத்து அதுல போய் என்ன செய்வாங்க, எல்லாருமே சூதாடுவாங்க. அந்த கட்டம் போட்டு தாயை முட்டி விளையாடுவாங்க இல்லையா? சோ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இடம் தேவை, ஒரு அரங்கம் தேவை. அப்படி அரங்கம் இல்லாம உட்காந்து காயாடுற மாதிரி இருக்கு. எது தேவையான அறிவை வளர்த்து கொள்ளாமல் கற்றவர்கள் முன்னாடி போய் பேசுறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? அறிவு நிரம்புவதற்கு காரணமான நூல்களை கற்காமல் கற்றவரிடம் சென்று பேசுதல் சூதாடும் அரங்கு இழைக்காமல் வட்டுக்காயை உருட்டி ஆடினார் போன்றது. ஓகேவா? அரங்கு இழைக்காமல் அப்படின்னா அரங்கை கட்டாமல். ஓகே, அரங்கம் அப்படின்னா அவை. நன்கு கற்காமல் கற்றவரிடம் சென்று பேசுவது எதனை போன்றது? சூதாடும் அரங்கு இழைக்காமல் வட்டுக்காயை உருட்டி ஆடுவதை போன்றது. அடுத்த குறள் பாருங்க. கல்லாதான் சொல்கா முறுவல் முளை இரண்டும் இல்லாதால் பெண் காமுற்று அற்று. ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கல்வி கற்காதவன். ஓகேவா? கல்லாதான் சொல் காமுறுதல் அப்படின்னா கல்வி கற்காத ஒருவன் கற்றவர்கள் கூடிய அவையில போய் பேசணும்னு ஆசைப்படுறது எப்படி இருக்கான்? முளை இரண்டும் இல்லாதால் பெண் காமுற்று அற்று. ஓகேவா? முளை இரண்டுன்னு என்ன சொல்றாங்கன்னா மார்பகங்களை சொல்றாங்க. மார்பகங்கள் இல்லாத ஒருத்தங்க பெண்ணா மாறணும்னு ஆசைப்படுறதுக்கு ஒப்பானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பெண்ணா மாறுறது அல்லது அவங்கதான் பெண்ணுன்னு அவங்க நினைச்சுக்கிறதுக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கல்லாதவன் தானும் அவையிற் பேச வேண்டும் என்று விரும்புதல் முளைகள் இரண்டும் இல்லாதவளான பெண் பெண்மையை விரும்புதல் போன்ற அறியாமை ஆகும். காமம் அப்படின்னா மையல். கல்லாதவன் கற்றவர் கூடிய அவையில் பேச வேண்டும் என்று விரும்புவது எதற்கு ஒப்பானது? முளைகள் இரண்டும் இல்லாதவளான பெண் பெண்மையை விரும்புவதற்கு. அடுத்த குறள். கல்லாதவரும் நனிநல்லர் கற்றார் முன் சொல்லாது இருக்க பெறின். ஓகேவா? கல்லாதவரும் நனி நல்லர் அப்படின்னா கல்வி கற்காதவர்களும் நல்லவர்கள் தான். எப்ப? கற்றார் முன் சொல்லாது இருக்க பெறின். கல்வி கற்றவங்க முன்னாடி போய் முந்திரி கொட்டை மாதிரி எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பேசாம அமைதியா இருந்தாங்க அப்படின்னா கல்லாதவர்களை கூட நல்லவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. மொத்தத்துல என்ன சொல்றாரு? படிக்கல அப்படின்னா வாய் பேசக்கூடாது படிச்சவங்க முன்னாடி. சரியா? நம்ம படிக்காம இருக்கோம், நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா படிச்சவங்க முன்னாடி போய் என்ன செய்யக்கூடாது? தெரிஞ்ச மாதிரி பீத்தக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
கற்றவர்களின் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருந்தால் கல்வி கல்லாதவர்கள் கூட நல்லவர்களாகவே கருதப்படுவார்கள். ஓகேவா? ஏதோ டங் ட்விஸ்டர் மாதிரி இருக்கு இந்த பொருளை படிக்கிறது. பாருங்க, நனி நல்லர் அப்படின்னா மிகவும் நல்லவர், சொல்லாமல் அப்படின்னா பேசாமல். யாரை மிகவும் நல்லவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? கற்றவர் முன்பு எதுவும் பேசாமல் இருக்கும் கற்காதவரை. ஓகே, கல்லாதான் ஒட்பம் கழிய நன்று ஆயினும் கொள்ளார் அறிவுடையார். ஓகேவா? என்ன சொல்றாங்கன்னா கல்லாதான் ஒட்பம், அதாவது கல்வி கற்காதவனின் அறிவு கழிய நன்று ஆயினும், கல்வி கற்காதவங்களுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட கொள்ளார் அறிவுடையார். சான்றோர்கள் என்ன செய்ய மாட்டாங்களாம்? அவன் வந்து அறிவாளின்னு ஏத்துக்க மாட்டாங்களாம். படிச்சிருந்தா மட்டும்தான் அறிவாளியாம். சரியா? கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஒட்பம் அப்படின்னா கூர்மையான அறிவு, களி அப்படின்னா நீக்குதல், கொள்ளார் ஏற்றுக்கொள்ள மாட்டார். யாரை கல்வியில் சிறந்தோர் என்று அறிவுடையோர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? இயற்கையாகவே அறிவினை பெற்ற கல்வி கல்லாதவர்களை. அடுத்து கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து, கல்வி கற்காத ஒருவன் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீன் போட்டுட்டு தெரிஞ்ச மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் சொல்லாட சோர்வுபடும். அவனுடைய அந்த வேடம் எப்ப வந்து அழிந்து போகும் அப்படின்னா சொல்லாட யார்கிட்ட? அறிஞர்கள்கிட்ட, அதாவது கல்வி கற்றவர்கள்கிட்ட போய் பேசும்போது என்ன ஆயிரும்? அவனுடைய போலி வேடம் அழிஞ்சு போயிரும். சரியா? கல்வி அறிவில்லாதவர்கள் தங்களை பெரிய மேதைகளை போல் காட்டிக்கொள்ளும் போலி வேடம் கற்று தேர்ந்த அறிஞர்களிடம் அவர்கள் உரையாடும் போது கலைந்து போய்விடும். தகைமை அப்படின்னா தன்மை, சோர்வு சலிப்பு. யாருடைய போலி வேடம் அறிஞர்களிடம் பேசும்போது கலைந்து போகும்? பெரிய மேதைகளைப் போல் தங்களை காட்டிக்கொள்ளும் கல்வி அறிவு இல்லாதவர்களின். அடுத்து உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களர் அணையர் கல்லாதவர். ஓகேவா? களர் அணையர் அப்படின்னா களர் நிலத்தை போன்றவர்கள் கல்லாதவர்கள். களர் நிலம் அப்படின்னா அதுல வந்து எதுவுமே வந்து முளைக்காது. சரியா? வறண்ட நிலம், அது வந்து வேஸ்டான நிலம். சோ கல்வி கற்காதவர்களும் அதே மாதிரி வேஸ்டான நிலம் தான். உளர் என்னும் மாத்திரையர் அப்படின்னா உயிரோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் அவங்க வந்து வாழ்றாங்களே தவிர அவங்களால எந்த பயனும் கிடையாது. அவங்க ஒரு களர் நிலத்தை போன்றவர்கள் அப்படின்னு திட்டியிருக்காரு. சரியா? கல்லாதவர் உயிரோடு இருக்கின்றனர் என்று சொல்லப்படும் அளவினரே அவர்கள் ஒன்றும் விளையாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர். உளரெனும் அப்படின்னா உயிரோடு இருக்கின்றனர், களர் பயன்படாத நிலம். களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யார்? கல்லாதவர். அடுத்து நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவை அற்று. மண்மான் புனைப்பாவை மண்மான் அப்படின்னா மண்ணினால் செய்யப்பட்ட மான் பொம்மை. ஓகேவா? யார வந்து வெறும் மண்ணால செய்யப்பட்ட மான் பொம்மைன்னு சொல்றாருன்னா நுண்மான் நுழைப்புலம் இல்லான். நுண்மான் அப்படின்னா அறிவில் சிறந்தவர்கள். ஓகேவா? சோ அறிவு இல்லாம எழில் நலம், எழில் நலம் அப்படின்னா பார்க்க மட்டும் அழகா ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து வெறும் மண்ணினால் செய்யப்பட்ட பொம்மையை போன்றவர்கள். மண் பொம்மை என்ன ஆகும்? கீழே விழுந்தா உடஞ்சிரும், உள்ள ஒண்ணும் இருக்காது, பார்க்கதான் அழகா இருக்கும். கரெக்டா? அதான் சொல்லியிருக்காரு. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையை போன்றவர்களாகவே மதிக்கப்படுவார்கள். எழில் அப்படின்னா அழகு. யாரை மண் பொம்மை போன்றவர்கள் என்று வள்ளுவர் கூறுகிறார்? அறிவில்லாமல் அழகான தோற்றம் மட்டுமே உள்ளவர்களை. அடுத்து நல்லார் கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண் பட்ட திரு. ஓகேவா? கல்லார் கண் பட்ட திரு அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்வி அறிவு இல்லாத ஒருத்தர்ட்ட சேர்ந்த செல்வம். ஓகேவா? திருனா செல்வம். சோ கல்லார் கண் பட்ட திரு வந்து மிகவும் துன்பத்தை தரும்னு சொல்றாரு. எதை விட? நல்லார் கண் பட்ட வறுமையின். ஓகேவா? நல்லவங்கள்ட்ட இருக்கிற வறுமையை விட படிக்காதவங்க கிட்ட இருக்கிற செல்வம் வந்து துன்பத்தை தரும்னு சொல்றாரு. ஓகேவா? முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தை தரும். ஓகே, திரு அப்படின்னா செல்வம், நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட துன்பம் தருவது எது? முட்டாளிடம் உள்ள செல்வம். அடுத்து மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. இங்க என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ஜாதிகளை பத்தி சொல்லியிருக்காரு. மேற்பிறந்தார் அதாவது மேல் ஜாதியில் மேல்குடியில பிறந்திருந்தாலும் படிக்காம ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா கீழ்குடியில பிறந்து படிச்சவர் அளவுக்கு அவர் வந்து ஈடானவர் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஜாதிகள் பெருசா கிடையாது, ஒழுக்கம் இருந்தாதான் மேல் ஜாதி, ஒழுக்கம் இல்லைன்னா கீழ்குடி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் இங்க என்ன சொல்லியிருக்காருன்னா என்னதான் மேல் ஜாதியில பிறந்திருந்தாலும் படிப்பறிவு இல்லை அப்படின்னா கீழ் ஜாதியில பிறந்தவர்கள் படிப்பறிவு இருக்கிறவங்களா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஈடாக மாட்டீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? படிக்காதவர் மேல் ஜாதியில் பிறந்திருந்தாலும் கீழ் ஜாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. ஓகேவா? மேற்பிறந்த அப்படின்னா மேலான குடியில் பிறந்தவர், கீழ் பிறந்தா அப்படின்னா தாழ்ந்த குடியில் பிறந்தவர். விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இது வந்து ரொம்ப ஃபேமஸான குறள் தான். விலங்கோடு மக்கள் அணையர். ஓகேவா? மொத்தத்துல கல்வி அறிவு இல்லாதவர்களை விலங்குக்கு ஒப்பாக சொல்லியிருப்பார். ஓகேவா? விலங்குக்கும் மனிதர்களுக்கும் எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குதோ அந்த அளவுக்கு வித்தியாசம் படிச்சவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? மொத்தத்துல வந்து படிக்காதவங்க விலங்குகளை போன்றவர்கள், அதாவது அறிவை வைத்து சிந்திக்க தெரியாதவர்கள்னு சொல்லியிருக்காங்க. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. யாரை விலங்குகளோடு வள்ளுவர் ஒப்பிடுகிறார்? கல்லாதவரை.
ஓகே, குயிக்கா வந்து கீ பாயிண்ட்ஸ் படிச்சிருமா? ஸோ கல்லாதவர்கள் கற்றவரிடம் சென்று பேசுதல் எதனை போன்றது? சூதாடும் அரங்கு இழைக்காமல் வட்டுக்காயை உருட்டுவது அல்லது முளைகளிரண்டும் இல்லாதவளான பெண் பெண்மையை விரும்புவதை போன்றது. சரியா? கற்காதவர்கள் கூட நல்லவர்களே. எப்ப? கற்றவர்களின் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருந்தால். கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவிருந்தாலும் அவன் என்ன செய்ய மாட்டாங்க? கல்வியில் சிறந்தோன் அப்படின்னு சான்றோர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கல்வி அறிவு இல்லாதவர்களின் போலி வேடம் கலைந்து விடும். எப்பொழுது? கற்றவர்களுடன் பேசும் பொழுது. கல்லாதவர் களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் அல்லது விலங்குகளுக்கு ஒப்பானவர்கள். மண்பொம்மை போன்றவர்கள். யாரு? அறிவில்லாமல் வெறும் அழகான தோற்றம் மட்டுமே உள்ளவர்கள். நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தை தருவது முட்டாளிடம் உள்ள செல்வம். படிக்காதவர் மேல் ஜாதியில் பிறந்திருந்தாலும் பெருமை இல்லாதவர். யாரை கம்பேர் பண்ணும்போது? படித்தவர் கீழ் ஜாதியில் இருக்கும் போது. ஓகேவா? ஸோ முடிஞ்சிருச்சு, ஈஸியா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து நம்ம செங்கோன்மை அப்படின்னு ஒரு அதிகாரம் பார்க்க போறோம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசர் வந்து எப்படி ஆட்சி நடத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், நீதி தவறாம ஆட்சி நடத்தணும். கரெக்டா? அதாவது அவங்களுக்கு வேண்டினவங்க வேண்டாதவங்க அப்படிங்கிறத பாகுபாடு இல்லாம யார் தப்பு பண்ணாலும் கரெக்டான தண்டனை கொடுக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பகைவர்கள் கிட்ட இருந்து மக்களை காப்பாற்றணும். இந்த மாதிரிதான் சொல்லியிருக்காங்க. ஓர்ந்து கண் நோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. ஓகேவா? ஓர்ந்து கண் ஓடாது அப்படின்னா என்ன அர்த்தம்னா நடுநிலைமையிலிருந்து தவறாது. ஓகேவா? கண் ஓடாது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் கண்ணோட்டம் அப்படின்னு ஒரு அதிகாரத்துல. கண்ணோட்டம்னா என்னன்னு படிச்சோம்? இரக்கம் காட்டுதல்னு படிச்சோமா? பட் அரசர் என்ன செய்யக்கூடாது? அவங்களுக்கு வேண்டுனவங்க வேண்டாதவங்கன்னு யாரு மேலையும் இரக்கம் காட்டக்கூடாது, தப்பு பண்ணவங்க மேல. சரியா? தப்பு பண்ணவங்க என்ன செய்யணும்? உரிய தண்டனை கொடுத்து தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நடுநிலைமை தவறாமல் யாரிடத்தும் இரக்கம் காட்டாமல் குற்றத்தின் கடுமையை ஆராய்ந்து அதற்கு தகுந்த தண்டனை விதிப்பதே அரசனுக்கு முறையாகும். ஓர்ந்து அப்படின்னா ஆராய்ந்து, கண்ணோட்டம் இரக்கம். ஒரு அரசன் எவ்வாறு நீதி வழங்க வேண்டும்? அதேதான், நடுநிலைமை தவறாமல் யாரிடத்தும் இரக்கம் காட்டாமல் குற்றத்தின் கடுமையை ஆராய்ந்து அதற்கு தகுந்த தண்டனை. அடுத்து வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. இது நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். வான் நோக்கி வாழும் உலகு அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வந்து மழையை எதிர்பார்த்து தான் வாழ்றோம். கரெக்டா? மழை இருந்தாதான் நம்மளுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும். அதே மாதிரிதான் மக்கள் என்ன செய்வாங்க? ஒரு மன்னனின் கோல் நோக்கி வாழும். சரியா? மன்னர்கிட்ட இருக்கிற செங்கோலை நோக்கி தான் மக்கள்கள் வாழ்வார்கள். ஓகேவா? மழையின் செம்மையை எதிர்பார்த்து உலக உயிர்கள் எல்லாம் வாழும், மன்னவனின் செங்கோன்மையை எதிர்பார்த்து குடிகள் வாழ்வார்கள். குடி அப்படின்னா மக்கள், குடிகள் மன்னரிடம் எதிர்பார்க்கும் தன்மை எது? செங்கோன்மை.
அடுத்து அந்தணர் நூலுக்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். ஆதியாய் நின்றது என்னது? மன்னவனின் கோல். அப்படின்னா மன்னவனின் நீதி தவறாத தன்மை. எதுக்கெல்லாம் ஆதியா நிக்குது? அந்தணர்கள் படிக்கிற நூல்களுக்கும் அறத்திற்கும் எதுதான் பேஸ்? ஒரு மன்னன் எப்படி நடந்துக்கிறான், நீதி தவறாம நடந்துக்கிறான் அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டுக்குமே வந்து அடிப்படையானதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஒரு அரசின் செங்கோன்மை தான் அறவோர் நூல்களுக்கும் அறவழி செயல்களுக்கும் அடிப்படையாக அமையும். அந்தணர் அப்படின்னா அறவழியில் வாழ்பவர், ஆதினா துவக்கம். அறவோர் நூல்களுக்கும் அறவழி செயல்களுக்கும் அடிப்படையாக அமைவது எது? மன்னரது செங்கோன்மை. குடித்தளியி கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தளியி நிற்கும் உலகு. ஓகேவா? சோ குடித்தளியி கோலோச்சும் அப்படின்னா மக்களை எல்லாம் அணைச்சிக்கிட்டு நேர்மையான ஒரு ஆட்சியை யார் நடத்துறானோ அந்த மன்னனின் அடித்தளியி நிற்கும் உலகு. அந்த மன்னனின் பாதங்கள் என்ன செய்வாங்களாம்? மக்கள் எல்லாம் தழுவி சந்தோஷமா வாழ்வாங்களாம். ஓகேவா? குடிமக்களை அணைத்து கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் கால்களை சுற்றியே மக்கள் வாழ்வர். மன்னன் அப்படின்னா வேந்தன். எத்தகைய மன்னனது கால்களை சுற்றியே மக்கள் வாழ்வர்? குடிகளை அணைத்து நேர்மையான ஆட்சியை நடத்தும். அடுத்து இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. ஓகேவா? பெயல் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் மழை, விளையல் அப்படின்னா விளைச்சல். ஸோ பெயலும் விளைச்சலும் அதிகமா சேர்ந்தே இருக்கும். எப்ப? இயல்புலி கோலோச்சும் மன்னவன். ஓகேவா? எந்த நாட்டுல வந்து இது ரெண்டும் அதிகமா இருக்கும்? நீதி தவறாம முறைகளை ஃபாலோ பண்ணி எந்த மன்னன் ஆட்சி நடத்துறானோ அந்த மன்னனது நாட்டில் மழையும் விளைச்சலும் அதிகமா இருக்கும். ஓகேவா? அரச நீதி நூல்கள் கூறியபடி நேர்மையாக ஆளும் ஆட்சியாளரிடம் பருவமழையும் குறையாத விளைச்சலும் சேர்ந்தே இருக்கும். இயல்புனா முறை, பெயல் மழை, தொக்கு சேர்ந்து புலி விதிமுறை. எத்தகைய மன்னனின் நாட்டில் பருவமழையும் விளைச்சலும் சேர்ந்தே இருக்கும்? நீதி நூல்கள் கூறியபடி நேர்மையாக ஆளும் மன்னனின் நாட்டில். ஓகேவா? அடுத்து வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கோடாது எனின். ஓகேவா? அது கோல். ஸோ என்ன சொல்றாங்க அப்படின்னா வேல் கிடையாது வெற்றியை கொடுக்கறது. வேல் அப்படின்னா ஒரு மன்னர் வந்து பகைவர்கள் எல்லாரையும் எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிக்கிறது வந்து பெரிய வெற்றி கிடையாது. எது உண்மையான வெற்றினா கோல், அதாவது மன்னவனின் கையில் இருக்கிற செங்கோல், அதுவும் கோடாது எனின். அந்த செங்கோல் என்ன செய்யக்கூடாது? வளையக்கூடாது. வளையக்கூடாது அப்படின்னா நீதி நெறியை தவறி நடக்கக்கூடாது. ஓகேவா? ஒரு மன்னன் எந்த அளவுக்கு நீதி நெறியோட அவங்க மக்களை ஆட்சி செய்யறானோ அதுதான் அந்த மன்னனுக்கு வெற்றியை தருமே தவிர அந்த மன்னன் எத்தகைய பலசாலி அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரியா?
ஒரு அரசுக்கு வெற்றியை தருவது பகைவரை வீழ்த்தும் வேல் அல்ல, குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத செங்கோல்தான். வென்றினா வெற்றி. ஒரு மன்னனுக்கு வெற்றியை தருவது எது? மன்னனது வளையாத செங்கோல். அடுத்து, இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டா செயின். ஓகேவா? இறை காக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மன்னரை சொல்றாங்க. ஒரு மன்னர் வந்து என்ன செய்வாரு? வையகம் ஃபுல்லாத்தையும் காப்பாரு. சரியா? உலகம் ஃபுல்லாத்தையும் அவரை வந்து காத்துக்கிடுவாரு. அந்த மன்னரை யார் காப்பாத்துவா அப்படின்னா அவனை முறை காக்கும் முட்டா செயின். அந்த மன்னன் எந்த அளவுக்கு முறை தவறாமல் கரெக்டா நடந்துகிட்டானோ அந்த நீதி நெறிகள் தான் அந்த மன்னனை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? உலகத்தாரை எல்லாம் மன்னவன் காப்பாற்றி வருவான், முறை தவறாமல் அவன் செங்கோல் செலுத்தி வந்தால் அது அவனை காப்பாற்றி நிற்கும். முட்டா காத்தல் வையம் உலகம். ஒரு மன்னனை காப்பாற்றுவது எது? அவனது முறை தவறாத ஆட்சி. ஓகே, அடுத்து பார்ப்போம். என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். ஓகேவா? என்பதத்தான் ஓரா அப்படின்னா ஒரு மன்னனானவன் பார்ப்பதற்கு எளியவனாக இருக்கணும். ஓகேவா? காட்சிக்கு எளியவன் அப்படின்னா யாருனாலும் அவரை வந்து ஈஸியா போய் அவர்கிட்ட பேசுற அளவுக்கு வந்து அவர் எளியவரா இருக்கணும். சரியா? ஆனா படங்கள்லாம் பார்க்கும்போது மன்னர் அப்படின்னா அப்படியே ஆஹ் தலையில கிரீடம் அது இது நிறைய வச்சுட்டு தான் இருப்பாங்க. டக்குன்னு வந்து யாரும் போய் பேசிட முடியாது கரெக்டா மன்னர்கிட்ட. ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா மன்னவனானவன் காட்சிக்கு எளியவனாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? முறை செய்யா. ஓகேவா? முறை செய்யா அப்படின்னா யாரு வந்து அவன்கிட்ட பிரச்சனைன்னு புலம்புனாலும் அதை தீர ஆராய்ந்து அதுக்கு தகுந்த தண்டனையோ இல்லது தகுந்த நிவாரணமோ கொடுக்குற அளவுக்கு மன்னன் ரெடியா இருக்கணும். சரியா? இது ரெண்டுமே ஒரு மன்னன் செய்யல அப்படின்னா அந்த மன்னவனுக்கு பகைவர்களே இல்லைனாலும் அவனே அழிஞ்சிருவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதுதான் தன்பதத்தான் தானே கெடும். எப்ப வந்து ஒரு மன்னன் அவனே அழிஞ்சு போவான்? என்பதத்தான் ஓரா முறை செய்யா. ஓகேவா? பாக்குறதுக்கு எளியவனாகவும் மக்களுக்கு கரெக்டான நீதிகளையும் கொடுக்கல அப்படின்னா அவன் அவனாவே அழிஞ்சு போயிருவான். நீதி தேடி வருவோருக்கு எளிய காட்சியாளனாய் இல்லாது நீதி தேடுவார் சொல்வதை பல வகை நூலோரோடும் ஆராய்ந்து நீதி வழங்காத ஆட்சியாளன் பாவமும் பழியும் எய்தி தானே அழிவான். ஓகே, என்பதத்தான் அப்படின்னா முறை செய்யா மன்னன். ஒரு மன்னன் எப்பொழுது தானே அழிவான்? காட்சிக்கு எளியவனாய் இல்லாது ஆராய்ந்து நீதி வழங்காத பொழுது. சரியா? அடுத்து, குடிப்புறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடு அன்று வேந்தன் தொழில். ஓகேவா? வேந்தன் தொழில் அப்படின்னா ஒரு மன்னனின் தொழில். ஒரு மன்னன் எதை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா குடிப்புறம் காத்து. குடிப்புறம் அப்படின்னா மக்களை வந்து பாதுகாக்கணும். ஓம்பி குற்றம் கடிதல், மக்கள் செய்யற குற்றங்கள் என்ன செய்யணும்? கடிந்து, அதாவது ப்ராப்பரா தண்டனை கொடுத்து அவங்கள வந்து நல்லவனா மாத்தணும். சரியா? குடிமக்களை பாதுகாத்து துணை நிற்பதும் குற்றம் செய்தவர்கள் யாராயினும் தனக்கு இழுக்கு வரும் என்று கருதாமல் தண்டிப்பதும் அரசின் கடமை. ஓகேவா? கடிதல் அப்படின்னா நீக்குதல். ஒரு வேந்தனது தொழில் எதுவென வள்ளுவர் கூறுகிறார்? குடிமக்களை பாதுகாத்தல் மற்றும் குற்றம் செய்தவர்களை தண்டித்தல்.
லாஸ்ட் குறள், கொலையின் கொடியாரை வேந்து ஒறுத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். ஓகேவா? என்ன சொல்றாங்கன்னா, கொலையின் கொடியாரை, அதாவது ஒருத்தர் கொலை முதலிய தப்புகளை செய்யும் போது மன்னவன் என்ன செய்வாரு? அவங்கள வந்து தண்டனை கொடுத்து ஒண்ணு நல்வழிப்படுத்துவாரு, இல்லைன்னா அவங்கள வேற வழி இல்லாம கொலை செய்ய நேரிடும். கரெக்டா? அந்த அளவுக்கு ஒரு மன்னன் தப்பு செஞ்சவங்களை தண்டிக்கிறது எதற்கு சமமானது, எதற்கு நேரானது அப்படின்னா பைங்கூழ் களை கட்ட. அதாவது ஒரு வயல்ல நல்லபடியா வந்து பயிர்கள் விளைவதற்கு என்ன செய்வோம், நம்ம மெயினா களைகள் எல்லாம் புடுங்கிடுவோம். கரெக்டா? சோ அதற்கு நேரானதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? கெட்டவங்களை அழிச்சாதான் நல்லவங்க நான் சந்தோஷமா வாழ முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கொலை முதலிய கொடுமைகள் புரிவோரை ஒரு அரசு தண்டனைக்குள்ளாக்குவது பயிரின் செழிப்புக்காக களை எடுப்பது போன்றதாகும். ஓகே, பைங்கூழ் அப்படின்னா பசுமையான பயிர். ஒரு மன்னன் கொலை செய்தவரை தண்டிப்பது எதனை போன்றது? பயிரின் செழிப்புக்காக களை எடுப்பதை போன்றது. ஓகேவா? சோ இதோட நம்ம ரெண்டு அதிகாரங்கள் முடிச்சாச்சு. சோ ஒரு அரசனுக்கு முறை, அதாவது ஒரு அரசன் எப்படி இருக்கணும்னு சொல்றாங்க, நடுநிலை தவறாமல் தண்டனை வழங்கணும். சரியா? மன்னவனின் செங்கோன்மையை எதிர்பார்த்து என்ன செய்வாங்க? குடிமக்கள் வாழ்வார்கள். அறவோர் நூல்களுக்கும் அறவழி செயல்களுக்கும் அடிப்படை எது? அரசின் செங்கோன்மை. குடிமக்களை அணைத்து நேர்மையான ஆட்சி செஞ்சா என்ன செய்வாங்க? அந்த மன்னரது கால்களை சுற்றிய மக்கள் வாழ்வார்கள். பருவமழையும் விளைச்சலும் எப்பவுமே சேர்ந்தே இருக்கும். யாருடைய நாட்டுல? நீதி நூல்கள் கூறியபடி நேர்மையாக ஆட்சி செய்யும் மன்னரது நாட்டுல. அரசுக்கு வெற்றியை தருவது எது? அவனது வளையாத செங்கோல். மன்னனை காப்பாற்றுவது எது? அவனது முறை தவறாத ஆட்சி. காட்சிக்கு எளியவனா இல்லாது ஆராய்ந்து நீதி வழங்காத பொழுது அந்த மன்னன் என்ன செய்வான்? அவனாவே கெட்டு அழிவான். ஒரு வேந்தனின் தொழில் என்னன்னு சொல்லியிருக்காங்க? குடிமக்களை பாதுகாத்தல் மற்றும் குற்றம் செய்தவர்களை தண்டித்தல். மன்னன் கொலை செய்தவரை தண்டிப்பது எதனை போன்றது? பயிரின் செழிப்புக்காக களை எடுப்பதை போன்றது. ஓகேவா? நீங்க வந்து நம்ம மேல பாக்குற பொருள் அந்த குறளெல்லாம் மனப்பாடம் பண்ணுவதை விட ரொம்ப முக்கியமானது என்னது அப்படின்னா அந்த கீ பாயிண்ட்ஸ் தான். ஓகேவா? செங்கோன்மை அப்படின்னா அந்த பத்து பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கரெக்டா மைண்டுக்குள்ள ஞாபகம் வந்துடணும். இப்படி நீங்க ஞாபகம் வச்சு படிச்சீங்கன்னா மட்டும்தான் கொஸ்டின் எப்படி கேட்டாலும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.